வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். டித்வா புயல் மண் சரிவுக்கான நிவாரணம் இனிவரும் காலங்களில் கிடைக்காது, அமைச்சர் அறிவிப்பு. அடுத்த 24 மணி நேரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பு வெளியானது. சுவாசிக்க சிரமப்பட்ட இளம் குடும்ப பெண் தீவிர சிகிச்சையின் பின் யாழில் நடந்த சோகம். நவீன கல்வி முறை கட்டாயம் நிலைப்பாட்டை வெளியிட்ட ஜனாதிபதி. மின்சார கட்டணத்திற்கு மேலதிகமாக இனி 2% அறவீடு. பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. வாகன இறக்குமதி குறித்து மத்திய வங்கியின் அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கான விசேட விடுமுறை வெளியான சுற்றறிக்கை. இனி தொடர்வன விரிவான செய்திகள். டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவின் போது வழங்கப்பட்ட 50 லட்சம் ரூபாய் நிவாரணம் இனிவரும் காலங்களில் ஏற்படும் மண் சரிவுகளின் போது வழங்கப்பட மாட்டாது என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்ட அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அதேபோன்று இனிவரும் காலங்களில் ஏற்படும் மண் சரிவுகளுக்கு அவ்வாறான நிவாரணம் வழங்க முடியாது. அதற்கு பதிலாக சாதாரண அனர்த்த இழப்பீட்டு திட்டத்தின் பிரகாரமே அவற்றுக்கான நிவாரணம் வழங்கப்படும். சாதாரண அனர்த்தங்களுக்கான இழப்பீட்டுத் தொகை கடந்த காலங்களில் 16 லட்சம் ரூபாவாக இருந்தது. அதனை நாங்கள் 25 லட்சம் ரூபாவாக உயர்த்தியுள்ளோம். இனிவரும் காலங்களில் ஏற்படும் மண் சரிவு அனர்த்தங்களின் போது பாதிக்கப்படும் பொதுமக்களுக்கு குறித்த இழப்பீட்டுத் தொகையே நிவாரணமாக வழங்கப்படும் என அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேற்கு சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதேவேளை காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் ஆங்காங்கே மழை பெய்யக்கூடும். ஏனைய கடற்பரப்புகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்றானது கிழக்கு முதல் வடகிழக்கு வரையான திசைகளிலிருந்து மணிக்கு 25 தொடக்கம் 35 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பரப்புகளிலும், காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகம் மணிக்கு 45 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். இதன் காரணமாக குறித்த கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூச்செடுக்க சிரமப்பட்ட இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி அம்பாள்குளம் பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய அஜித்குமார் ரவீனா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் கடந்த 31ஆம் திகதி சுவாசிக்க சிரமப்பட்டுள்ளார். பின்னர் 1ஆம் திகதி காலை கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்ப்பிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் 3ஆம் திகதி மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மாணவர் தலைமுறைக்கு சர்வதேசத்தை வெல்லக்கூடிய நவீன கல்வி முறை அவசியம் என்றும், கிராமிய பிள்ளைகளை வறுமை சுழற்சியில் இருந்து மீட்கக்கூடிய ஒரே வழி கல்வி மட்டுமே என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெற்றோருக்கு சுமையையும் பிள்ளைகளுக்கு துயரத்தையும் கொடுக்காத ஒரு கல்வி முறையை நாட்டில் உருவாக்கப் போவதாக அவர் தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்டத்தின் ராஜாங்கனை, தலாவ, நொச்சியாகம, மாவிலாச்சிய, பதவிய, கெபித்தி கொலாவ, மிகுந்தல, ரம்பேவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் அனர்த்தங்களினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு வழங்கும் நிகழ்வு நேற்று முன்தினம் ராஜாங்கன வெவே விகாரைக்கு அருகில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். பொய் பிரச்சாரங்களுக்கு அடிபணியாமல் நாட்டிற்கு தேவையான கல்வி மறுசீரமைப்பு செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்து மாணவர்களுக்கு சிறந்ததொரு எதிர்காலத்தை உருவாக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். மக்கள் ஆணை வழங்கிய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் அதேவேளை அனர்த்தத்திற்கு பின்னர் இருந்த நிலையை விடவும் ஒரு சிறந்த நாட்டையும் மக்கள் வாழ்வையும் கட்டியெழுப்பும் திட்டத்தை அரசு தற்போது வெற்றிகரமாக செயற்படுத்தி வருகிறது என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள மின்விளக்குகளினால் ஏற்படும் செலவுகளை ஈடு செய்வதற்கு பாவனையாளர்களின் மின்சார கட்டணங்களில் 2% அறவிடப்படும் என அரசாங்கத்தின் முன்மொழிவு மின்சார பாவனையாளர்களுக்கு மேலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் செயற்பாடல்ல என வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் நடைமுறையில் உள்ள செலவு பகிர்வை உத்தியோகபூர்வமாகவும் வெளிப்படையாகவும் ஒழுங்குபடுத்தும் முயற்சி எனவும் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் வலுசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள மின்விளக்குகளால் ஏற்படும் செலவுகளை உரிய நகர மற்றும் மாநகர சபைகள் ஏற்க வேண்டும். ஆனால் பல உள்ளூராட்சி அமைப்புகள் இதுவரை மின்சார சபைக்கு செலுத்த வேண்டிய மின்சார கட்டணங்களை செலுத்த தவறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி செலுத்தப்படாத மின்சார கட்டணங்கள் மின்சார சபையின் இழப்பாக கணக்கிடப்படுகின்றன. இந்த இழப்புகள் மின்சார சபையின் மொத்த இழப்புகளில் 2% எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு 6 மாதங்களுக்கு ஒரு முறை மேற்கொள்ளும் மின்சார கட்டண திருத்தங்கள் மூலம் இந்த இழப்புகள் மின்சார பாவனையாளர்களிடமிருந்து பெறப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தேசிய பரீட்சைகளுக்கான அட்டவணையை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். அதன்படி இந்த ஆண்டு முழுவதும் 7 முக்கிய பரீட்சைகளை நடத்த பரீட்சைகள் திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பரீட்சை திணைக்களத்தின் அறிவிப்பின்படி இந்த ஆண்டில் முதல் பரீட்சையாக நேற்று ஆரம்பித்த 2025ஆம் ஆண்டுக்கான பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சையாகும். அடுத்து சீரற்ற வானிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாடங்கள் ஜனவரி 12 முதல் ஜனவரி 20 வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பிப்ரவரி 17ஆம் திகதி முதல் பிப்ரவரி 26ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் 9ஆம் திகதி நடைபெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் 10 முதல் செப்டம்பர் 5 வரை நடைபெறும். 2027ஆம் ஆண்டு முதல் முறையாக உயர்தர பரீட்சைக்கு பங்கேற்கும் மாணவர்களுக்கான மற்றொரு பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை அக்டோபர் 24ஆம் திகதி நடைபெறும். இந்த ஆண்டின் இறுதி தேசிய பரீட்சையான 2026ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரணதர பரீட்சை டிசம்பர் 8 முதல் டிசம்பர் 17ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை பாடங்களை ஜனவரியில் முடிப்பதும் 2026 சாதாரண தர பரீட்சையை இந்த ஆண்டு இறுதிக்குள் நடத்துவதும் தேசிய பரீட்சை நாட்காட்டியை அதன் வழக்கமான அட்டவணைக்கு மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த ஆண்டு வாகன இறக்குமதி எதிர்பார்த்த இலக்கை விடவும் அதிகரித்ததன் காரணமாக நாட்டின் வெளிநாட்டு பொருளாதார துறையில் அழுத்தம் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் வாகன இறக்குமதி மீதான தடைகள் மீண்டும் விதிக்கப்படும் என உண்மைக்கு புறம்பான தகவல்கள் ஊடகங்களில் பரவியமையும் இதற்கு காரணம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். டித்வா சூறாவளி தாக்கத்திற்கு முன்னதாக மேற்கொண்ட கணிப்புகளின்படி 2026ஆம் ஆண்டில் பணவீக்கம் படிப்படியாக உயர்வடைந்து ஆண்டின் இரண்டாம் பாதியில் இலக்கை எட்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இயற்கை பேரழிவுகள் காரணமாக பணவீக்கத்தில் உயர்வு மற்றும் இறக்கம் ஆகிய இருவகை அபாயங்களும் உள்ளன எனவும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் கடும் பனிமூட்டம் நிலவுகின்றது. நாட்டின் வடக்கு பகுதியில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகாலை பனிமூட்டத்துடனான வானிலை நிலவி வருகிறது. இதன் காரணமாக குறித்த வீதியினூடாக பயணிப்பவர்கள் கடும் சிரமத்தினை எதிர்கொண்டு வருகின்றனர். அத்துடன் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு வலியுறுத்தப்படுகின்றனர். திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர், தோப்பூர், சம்பூர், வெருகல் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஓரளவு பனிமூட்டமான காலநிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மழை வீழ்ச்சி குறைந்துள்ள நிலையில் மண்சரிவு எச்சரிக்கைகளை மேலும் நீட்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் மூத்த புவியியலாளர் வசந்த சேனாதிர தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாத இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரத்தில் பெய்த மழை காரணமாக பல இடங்கள் இன்னமும் ஆபத்தான சூழ்நிலையில் இருப்பதாகவும் அதன்படி பருவமழை லேசான மழை பெய்தாலும் ஆபத்தான சூழ்நிலை ஏற்படக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன்படி பதுளை மாவட்டத்தில் உள்ள லுணுகல, மீககிவுள்ள, வெளிமட, கண்டகெட்டிய, ஹாலிஎல, பதுள, ஊவா, பரணகம மற்றும் பசர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு கட்டம் ஒன்றின் கீழ் வழங்கப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கை மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தில் மினிபே மற்றும் உடுதும்பர பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு கட்டம் ஒன்றின் கீழ் வழங்கப்பட்ட எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் உள்ளது. இதேபோல் மாத்தளை மாவட்டத்தில் உள்ள வில்கமுவ, உக்குவெல்ல, அம்பகக, கோரளை, ரத்தோட்ட மற்றும் லக்கல, பல்லேகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் நுவரேலிய மாவட்டத்தில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதல் கட்டத்தின் கீழ் எச்சரிக்கை அறிவிப்பு நடைமுறையில் உள்ளது. தற்போது தொடரும் மழைப்பொழிவு மற்றும் ஆபத்தான இடங்களின் நிலைமைகளை பொறுத்து இந்த அறிவிப்புகள் எதிர்காலத்தில் மாறக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். சமீபத்திய மழையின் காரணமாக மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் உள்ள பல பகுதிகள் உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி சுற்றியுள்ள சூழல் குறித்து தொடர்ந்து விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பு பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. கல்வி மறுசீரமைப்பு என்பது கல்வியில் ஆபாசத்தை புகுத்துவது அல்ல என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். களுத்துறை மத்துகம பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். தாய் மற்றும் சேய் இறப்பு விகிதங்கள், குடிமக்களின் ஆயுட்காலம் அதிகரிப்பு என அனைத்தும் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படும் இலவச கல்வியின் காரணமாகவே முன்னேற்றம் கண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலவச கல்வியை கொண்டு வருவதற்கு CWW கன்னங்கராவுக்கு பெரும் போராட்டமை நடத்த வேண்டிய தேவை இருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரபு வர்க்கமும் முதலாளித்துவ வர்க்கமும் இலவச கல்வியை எதிர்த்த போதும் அந்த தடைகளை பொருட்படுத்தாமல் இலவச கல்வி நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இலவச கல்வியை வலுப்படுத்தி அதனை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலவச கல்வியை தொடர்ந்து பெறும் 41 லட்சம் பிள்ளைகளும் இதற்கான உரிமையை பெற வேண்டும். இலங்கையின் அடையாளம், நாகரிகம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்துக் கொண்டு இந்த கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் தற்போது முன்னெடுக்கப்படும் கல்வி சீர்திருத்தங்களால் கல்விக்கு எதிர்காலம் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். விதை நெல் உற்பத்தி பண்ணைகளின் காப்பீட்டுக்கான புதிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜெயசிங்காராச்சி இந்த தகவலை வழங்கியுள்ளார். அதன்படி தற்போதைய நிலைமைகளை நிர்வகிப்பதன் மூலம் விதை நெல் உற்பத்தி பண்ணைகளுக்கு வெற்றிகரமாக காப்பீடு செய்வதற்கான திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வேளாண்மை, கால்நடை நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழ் உள்ள வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு சபை இந்த காப்பீட்டு திட்டத்தினை செயற்படுத்துகிறது. இதற்கமைய ஒரு ஏக்கர் விதை நெல்லுக்கு ரூபாய் 13,600 காப்பீட்டு தொகை செலுத்தப்பட வேண்டும். பின்னர் பயிர் சேதம் ஏற்பட்டால் விவசாயிகளுக்கு இழப்பீடாக ஏக்கருக்கு ரூபாய் 1,80,000 வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெள்ளம், வறட்சி, கட்டுப்படுத்த முடியாத நோய்கள், பூச்சிகள் உள்ளிட்ட அனைத்து இயற்கை நிலைமைகளாலும் ஏற்படும் பயிர் சேதம், காட்டு யானைகளால் ஏற்படும் பயிர் சேதம் ஆகியவை இந்த காப்பீட்டு திட்டத்தில் அடங்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கல்கிரியாகம உஸ்ஸான பகுதியில் குளத்தில் பூப்பறிக்க சென்ற சிறுவன் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் சனிக்கிழமை பதிவாகியுள்ளதாக கல்கிரியாகம போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் தேவஹூவ பகுதியைச் சேர்ந்த 12 வயது சிறுவன் என தெரிவிக்கப்படுகிறது. குளத்தில் தாமரை பூ பறிக்க சென்ற போது தவறி விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிரியாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2026 ரம்லான் காலத்தில் விசேட விடுமுறை வழங்குவது தொடர்பில் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு சுற்றறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பான விசேட சுற்றறிக்கை அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் நிதிய சட்ட சபைகளின் தலைவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான ரம்லான் நோன்பு பிப்ரவரி 19ஆம் திகதி முதல் மார்ச் 21ஆம் திகதி வரை அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் முஸ்லிம் ஊழியர்கள் நோன்பு நோற்பதற்கும் ஏனைய மத அனுஷ்டானங்களில் ஈடுபடுவதற்கும் ஏதுவாக பணி அட்டவணைகளை மாற்றி அமைக்குமாறு அந்தந்த நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மத கடமைகளுக்காக விசேட விடுமுறைகளை வழங்குவதை விட பணி நேரங்களை சீரமைப்பதன் மூலம் தேவைகளை நிர்வகிக்குமாறு அமைச்சு வலியுறுத்தியுள்ளது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் மாத்திரமே விசேட விடுமுறைகளை அங்கீகரிக்குமாறு நிறுவன தலைவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையின் செயற்திறனை பாதிக்காத வகையில் ஊழியர்களின் மத சுதந்திரத்தை உறுதி செய்வதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும் என அந்த சுற்றறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கிரீன் சேனல் வழியாக 36,45,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளை வெளியே கொண்டு செல்ல முயன்ற இலங்கை பயணியொருவர் விமான நிலைய சுங்க அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் மாவத்தகம பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய வர்த்தகர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சனிக்கிழமை அதிகாலையில் 2 மணிக்கு இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் UL 232 மூலம் துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். வெளிநாட்டு தயாரிப்பான 20,700 பிளாட்டினம் மற்றும் மான்செஸ்டர் சிகரெட்டுகள் மற்றும் 36 மின்னணு சிகரெட்டுகள் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டித்வா புயல் மண் சரிவுக்கான நிவாரணம் இனிவரும் காலங்களில் கிடைக்காது, அமைச்சர் அறிவிப்பு. அடுத்த 24 மணி நேரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பு வெளியானது. சுவாசிக்க சிரமப்பட்ட இளம் குடும்ப பெண் தீவிர சிகிச்சையின் பின் யாழில் நடந்த சோகம். நவீன கல்வி முறை கட்டாயம் நிலைப்பாட்டை வெளியிட்ட ஜனாதிபதி. மின்சார கட்டணத்திற்கு மேலதிகமாக இனி 2% அறவீடு. பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. வாகன இறக்குமதி குறித்து மத்திய வங்கியின் அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கான விசேட விடுமுறை வெளியான சுற்றறிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.